வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ வெஜிடபிள்ஸ் பிரியாணி செய்ய போகிறேன். வெறும் பயிருங்களை போட்டு, இது வந்து அவரைப்பயிறு வச்சுருக்கிறேன். 100 கிராம் அவரைப்பயிறு, டபுள் பீன்ஸு, பட்டாணி, பீன்ஸ் பயிர், இது 4 பயிரை போட்டு வெஜிடபிள்ஸ் பிரியாணி பண்ண போகிறேன். அதுக்கு பாருங்கள், அரைக்கிறதுக்கு 50 கிராம் இஞ்சி வச்சுருக்கிறேன், 50 கிராம் பூண்டு வச்சுருக்கிறேன், 100 கிராம் சின்ன வெங்காயம், காரத்துக்கு தேவைக்கேற்ற பச்சை மிளகாய் வச்சுருக்கிறேன், 3 தக்காளி பழம் வச்சுருக்கிறேன். இதை வந்து இந்த 5 பொருளையும் வந்து அரைச்சிருவேன். அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கிறேன். நான் பிரியாணி எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். சாதாரண ரைஸில் தான் செய்கிறேன். பாருங்கள், 600 கிராம் அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன், ஊற வச்சுட்டேன். சாதாரண ரைஸ் தான் இது, நம்ம எப்போவுமே சமைக்கிறோமே அந்த ரைஸ் தான் வச்சுருக்கேன். அதில் தான் இப்போ செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரைஸில் செஞ்சிங்கன்னா. பாருங்கள், இதை அரைக்க போகிறேன். அரைக்கிற கலவையில் ஒரு 7-8 கிராம்பு, கொஞ்சம் பட்டை, 2 பெரிய ஏலக்காய் வச்சுருக்கேன். இதையும் இது கூடயே போட்டுக்கலாம். குக்கர் காஞ்சிருச்சு. கடலை எண்ணெய் ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. கல்பாசி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு துண்டு மராட்டி இலை, ஒரு சின்ன துண்டு ஸ்டார் போட்டிருக்கேன் உள்ளே. சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். அதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்த கலவையை போட்டுக்கலாம். இந்த மசாலா கூடவே ஒரு கைப்பிடி புதினா போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கிறோம். நல்லா வாசமாக இருக்கும் கருவேப்பிலை போட்டிங்கன்னா. கொஞ்சமாக போடுங்க. நல்லா வதங்கணும் எண்ணெயில். பார்த்திங்கன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதனால் நான் வெறும் மிளகாத்தூள் போடல, காஷ்மீர் மிளகாத்தூள் பொடி போடுறேன். ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். அதில் காரம் இருக்காது. கூடயே கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டுருவோம். நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். பார்த்திங்கன்னா தயிர் 2 குழிக்கரண்டி ஊற்றிருக்கிறேன். பார்த்திங்கன்னா எண்ணெய் திரண்டு மேலே வந்துருச்சு. இந்த மாதிரி வதங்கணும். எண்ணெய் திரண்டு மேலே வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் எண்ணெய் திரண்டு மேலே வராமல் இருந்துச்சுனாக்கா நம்ம போடுற மசாலாலாம் பச்சையாக இருக்கும். நீங்கள் இப்படி எண்ணெய் நல்லா மசாலா வெந்தோடனே இந்த எண்ணெய் மேலே திரண்டு வரும். இப்போ இந்த பயிறு வகையெல்லாம் போட்டுடலாம், பட்டாணி வகையெல்லாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கும், கொஞ்சம் சத்தாக இருக்கும். அவங்களாம் இந்த மாதிரி கொஞ்சம் பயிர் வகையெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் சோர்ந்து போகாமல் கொஞ்சம் தெம்பாக இருப்பாங்க. பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிடலாம். எந்த டம்ளரில் நீங்கள் ரைஸ் போடுறீங்களோ அந்த டம்ளரில் 1க்கு 2. நீங்கள் பாஸ்மதி அரிசியாக இருந்தால் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. நான் வீட்டு அரிசி தான் போடுறேன், அதனால் 1க்கு 2 போடுறேன். நல்லா கொதித்து வரட்டும், அப்புறம் ரைஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. டபுள் பீன்ஸ் பாருங்கள், அப்படியே மேலே மிதந்துட்டு பீன்ஸ் பாருங்கள், டபுள் பீன்ஸ் மேலே வந்துருச்சு. வேறு பயிரெலாம் கீழே கிடக்கு. இப்போ ரைஸ் போட்டுக்கலாம்.
இப்போ மூடி போட்டுடலாம் குக்கர் மூடியை. பாட்டி ரைஸ் எப்படி வந்துருக்குன்னு காமிக்கிறேன். ஒரு 3 விசில் வரட்டும். பாட்டி கொத்தமல்லி இலை போட மறந்துட்டேன். பாருங்கள், கொத்தமல்லி கீரையை இப்போ போட்டுக்கோங்க. அப்போ தான் அது நல்லா வாசமாக இருக்கும். எண்ணெயில் வதக்கும் போது புதினா போட்டுக்கோங்க. சாதம் கொதித்த உடனே கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. திறந்து பார்ப்போம். இப்போ விசில் இறங்கிருச்சு. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாட்டி வந்து இந்த ரைஸுக்கு வந்து 1க்கு 2 ஊற்றினேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸு, சீரக சம்பா ரைஸாக இருந்தாக்கா 1க்கு 1.5 ஊற்றிக்கோங்க தண்ணி. ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு பாட்டி கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்பவே சுவையாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.